வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெள்ளை குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். வந்து வெள்ளை குருமாக்கு காலிஃப்ளவர் போடுறேன். நல்லா காலிஃப்ளவரை நல்லா வந்து ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா சுடுதண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் அப்படியே ஊற விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு பட்டை பாருங்கள், இந்த அளவு கல்பாசி கல்பாசி கொஞ்சம் இந்த ஸ்டார் பூ இருந்தால் போடுங்க, நல்லா இருக்கும் இந்த ஃப்ளேவரு குருமாக்கு. இது மெராட்டி மொக்குன்னு சொல்லுவாங்க, இது ஒரு மூணு, கிராம்பு அஞ்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு பூண்டு பன்னெண்டு பல், இஞ்சி பாருங்க இந்த அளவு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் கட்டமாக வந்து பெரிய சைஸ் வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் புதினா தழை, தேங்காய் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு, ஆறு முந்திரி, ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒரு இன்ச்சு பட்டை, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கசகசா. கசகசா இருந்தால் போடுங்க, முந்திரியும் கசகசாவும் இல்லாட்டி கொஞ்சம் உடச்சக்கல்ல போட்டுக்கிட்டிங்கன்னா அதுவும் வந்து இந்த டேஸ்ட்டுக்கு இதுதான் இருக்கும். அது இருந்தால் அது யூஸ் பண்ணுங்கள். தாளிப்பு பார்த்துக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டுடலாம். வெங்காயம், புதினா, பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா போட்டுட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு விழுதை போட்டுடலாம். அளவு வதங்கினா போதும். அந்த கண்ணாடி பதத்துக்கு முன்னாடியே வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதுக்கு தக்காளி போடாதீங்க, லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் வந்துடும், வெள்ளை குருமா மாதிரியே இருக்காது. பட்டாணி, உருளைக்கிழங்கு எதுவும் இந்த காய்களாமே சூப்பராக செட் ஆகும் இதுக்கு. பூண்டு போட்டோன்னா கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கோங்க. காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்டில் ஒரு பதினஞ்சு செகண்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் அந்த அரைக்கிற மசாலாவை ஊற்றிடலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். காய் மேலே கொஞ்சம் தண்ணி இருக்கிற அளவு ஊற்றி வச்சிடலாம். இது இப்போ நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். காய் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இந்த மசாலா அரைச்சாச்சு. இது பாருங்க, இந்த அளவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் குருமாக்கு. இது இப்போ பாருங்க, பத்து நிமிஷம் வந்து காய் வந்து வெந்திருக்குது. இந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு இதோட எல்லாம் வந்து தாளிப்போட காய் வேகிறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அரைச்ச மசாலா ஊற்றிடலாம்.
இது பாருங்க, தண்ணி அளவு வந்து இந்த அளவு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட கொஞ்சம் காய் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே ஒரு அரை ஸ்பூன் போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்தோடனே குடிச்சு பார்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். காயும் வந்து வெந்திருக்கும். இது கலக்கி விட்டுட்டு நம்ம உப்பு காரமும் பார்த்துக்கலாம். சப்போஸ் காரம் கம்மியாக இருக்குன்னா வந்து ஒரு பச்சை மிளகாவோ ரெண்டு பச்சை மிளகாவோ ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வேணால் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். காரம் தான் கம்மியாக இருக்குது, நான் ஒரு பச்சை மிளகா போடுறேன். உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம சப்பாத்திக்கோ இல்லை தோசைக்கோ இடியாப்பத்துக்கோ சாப்பிட்றப்ப இதுலேயும் கொஞ்சம் உப்பு போடுவோம், அதனால கரெக்டாக இருக்கும். காய் வெந்து அந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிடுச்சுன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம் இது வெந்தோன்னே. இது இப்போ பாருங்க, காலிஃப்ளவரும் வந்து நல்லா வெந்திருக்கும். ஒரு கால் மணி நேரமே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ரொம்ப வேக விட்டாலும் குழஞ்ச மாதிரி நல்லா இருக்காது. கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்கள். நான் வந்து சப்பாத்திக்கு தான் இது பிளான் பண்ணேன். இப்போ தான் சப்பாத்தி போட போகிறேன். அதனால தான் வந்து காலிஃப்ளவர் மட்டும் சாப்பிட்டு காமிக்கலான்ட்டுன்னு. நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப குழையாம வெந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. இன்க்ரீடியன்ஸ் அளவு சூப்பராக இருக்குது. இடியாப்பத்துக்கு, பரோட்டாக்கு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக மேட்ச் ஆகும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். காலிஃப்ளவர் போட்டிங்கன்னா இந்த அளவு வேக விடுங்க. ஒரு கால் மணி நேரம் வேக விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஜாபுக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டே கூட குக்கரில் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எந்த காய் போடுறீங்களோ அதை மட்டும் வேக வச்சுட்டு தனியாக தண்ணியை இருத்து வச்சுட்டு காயை மட்டும் போடுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.